மட்டக்களப்பில் செயற்படும் சர்வமத குழுக்களின் பிரதிநிதிகளை கிரீன் கார்ட் மண்டபத்தில் இன்று சந்தித்த விகாராதிபதி தெரானந்த தேரர் இதுவரை நடந்த அழிவுகள், இழப்புக்கள் இனி ஏற்படக்கூடாதென்றும் வலியுறுத்தியுள்ளார்.
நல்லதொரு மகோன்னத பணிக்காக தமிழர், முஸ்லிம்கள், சிங்களவர் அனைவரும் சேர்ந்து பணி செய்ய வேண்டும். யுத்தத்திற்கு பின்னர் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, புத்தளம், கற்பிட்டி போன்ற பல்வேறு பிரதேசங்களுக்கு விஜயம் செய்தேன். அந்த பிரதேசங்களில் பௌதீக ரீதியான மாற்றங்கள் அபிவிருத்தி செய்யப்பட்டிருந்தன. எனினும் துரதிருஷ்டவசமாக மக்களின் மனங்களில் உண்மையான அமைதியை ஏற்படுத்த அரசாங்கம் தவறிவிட்டது. இந்த விடயத்தில் தோல்வியடைந்து விடாமல் துரிதமாக செயற்பட்டு இனங்களுக்கிடையில் உள்ளார்ந்த உயிரோட்டமான அமைதியை ஏற்படுத்த வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களின் வேதனைகளை உணர்ந்து உய்த்தெறிந்து பரிகாரம் செய்வதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். இந்த பொறுப்பை எவரும் தட்டிக்கழிக்க முடியாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பௌதிக ரீதியிலான உதவிகளை வழங்குவது நமது கடமை என்பதை அரசாங்கம் உட்பட அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மட்டக்களப்பில் சுனாமி அழிவு ஏற்பட்ட போது அருகிலுள்ள பொலனறுவை மாவட்டத்தில் அடைக்கலம் தேடிக்கொண்ட ஐநூறு தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு அபயகரம் நீட்டி ஆறுதல் அளித்தோம். இதில் மத இன பேதம் பார்க்கவில்லை. கடந்த கால யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த சமூகத்தவர் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இதனை நாட்டு மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மட்டக்களப்பு மங்களராமய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கடந்த பல வருடங்களாக இனவாதத்தை தூண்டும் செயற்பாடுகளிலும் அரசு அதிகாரிகளை அதட்டும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் பொலனறுவையிலிருந்து மட்டக்களப்புக்கு சென்ற பௌத்த மதத்தை சேர்ந்த தெரானந்த தேரர் சமாதானத்தை விரும்பும் கருத்துக்களை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.